சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்னுடைய உத்தரவை தாமதிக்காமல் என்னவென்று என் குழந்தை நீ இன்றே கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தக்கூடிய செய்தியாக இருக்கும். தாமதிக்காமல் நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு மட்டும் நீ சென்று வந்து விட்டாயானால் நிச்சயமாக சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நீ காணப்போவது, உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதத்தை நீ காணப்போவது உறுதி. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த வேளைகளில் எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் சரியாக உன் வசமாக்கி கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றேன். சாயப்பா நினைத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நான் உடனடியாக உன்னிடத்தில் தந்துவிட முடியும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக என்னால் கண்டுவிட முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துவது போன்ற ஒரு சந்தோஷத்தை வே வேறு யாரிடமும் இருந்து, அதுவும் குறிப்பாக இந்த மனிதர்களிடத்தில் இருந்து ஒருபோதும் பெற்றுவிட மாட்டேன். வேண்டுமென்றே உன்னை சுற்றி நின்று அவமானப்படுத்த நினைக்கின்ற உலகத்தில் என் குழந்தை எதையுமே இழந்து விடாதே. உனக்கு வேண்டிய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி நடப்பது என்னவென்று, உன்னை சுற்றி வருவது என்னவென்று நீ உணரும் பொழுதுதான் உனக்கு புரியும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கும் என்று. என் குழந்தையே, சாயப்பா தாமதிக்காமல் ஒரு இடத்திற்கு போகச் சொல்கிறேன் என்றால் நீ நிச்சயமாக அதனை என்னவென்று சற்று செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற பல இன்னல்கள் என்று இவை எல்லாவற்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு இந்த வாழ்க்கை நடத்திய எல்லாம் இனி எந்த நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துவிடக் கூடாது என்பதில் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்கள் ஒவ்வொருவருமே நீ எப்பொழுது வீழ்வாய் என்று தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு உன்னை யாரும் தேடுவது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லதை நடத்த யாரும் எண்ணுவது கிடையாது. இனி இந்த நிலை மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமாக சந்தோஷமான நிலையை உருவாக்க உனக்கு வேண்டியதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தயாராகி விட்டது என்பதனை சாயப்பா புரிந்து கொண்டேன். சரியான நேரத்தில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த இடத்திற்கு மட்டும் நீ சென்று விட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதன் பிறகு இந்த வாழ்க்கையை உனக்கு தருகின்ற மாற்றத்தை ஒரு பொழுதும் உன்னால் பெறாமல் செல்ல முடியாது. நீ நினைத்ததையெல்லாம் வெற்றியாக மாற்றி, நீ விரும்பியதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி, நீ நினைத்ததை விட சிறப்பானதொரு பெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க உன் அப்பா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவானாலும் என் குழந்தைக்கு நான் அடுத்த கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியதை எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்திடுவாய். என் அன்பு குழந்தையே, நாம் கனவிலும் ஆசைப்பட்டிடாத பல விஷயங்கள், எப்பொழுதும் நினைத்து பார்த்திடாத பல விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வர முடியாத நிலையில் இருக்கும்போது நம்மை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நாம் சரியான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அல்லவா? என் குழந்தையே, நீ நினைக்கிறாயா நம்மையெல்லாம் எங்கே சாயப்பா நினைக்கப் போகிறார், நமக்காக எல்லாம் இவர் என்ன செய்யப் போகிறார் என்று யோசிக்கின்றாயா? நான் உன்னை பற்றி யோசிக்காத நேரமே கிடையாது. என் அன்பு குழந்தையே, நான் என்ன செய்ய வேண்டும், ஒரு தகப்பனாக நான் இன்று உனக்கு எந்த விஷயத்தை நடத்த வேண்டும் என்பதை நான் எப்பொழுதுமே முழுமையான கவனத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற அனுபவங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக முன்னேற வேண்டும் என்றும் நான் எப்பொழுதுமே உனக்காக உறுதுணையாக நிற்க விரும்புகின்றேன். அதையெல்லாம் நான் சரியாக செய்து கொண்டிருக்கும் நேரம் என் குழந்தை சில நேரங்களில் உனக்கு சில விஷயங்களை பற்றி சரியான புரிதல் கிடைக்காமல் அதையெல்லாம் நீ விட்டுவிடுகிறாய். உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று உணராமல் நீ சோதனைக்கு ஆளாக்கி நிற்கின்றாய். சாயப்பாவிற்கு தெரியும் என் குழந்தையினால் எது முடியும், என் குழந்தையினால் எந்த விஷயத்தை செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். அதனால் தான் நான் ஒவ்வொன்றையும் உனக்கு பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு இடத்திற்கு உன்னை போக சொல்லும் பொழுது அதனை மறுக்காமல் என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில், நீ மறுக்காமல் அந்த இடத்திற்கு செல்லும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இவை எல்லாவற்றிற்குமான சேர்த்து வைத்த சந்தோஷத்தை சாயப்பா உனக்கு உறுதியாக கெடு கொடுப்பதை நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் தெரிந்து கொள்வாய். உன்னோடு எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வது என் குழந்தை. நடந்து முடிந்த விஷயங்கள் எதையும் எண்ணி கலங்காதே. உனக்கு நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். உனக்கு வெற்றி என்ற ஒன்றை நான் மனநிறைவோடு தருகிறேன். இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாக உணர்த்தி கொடுக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அக்கறை உன்னை எப்படியாவது நல்வழிப்படுத்தி நீ விரும்பியதை விட மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதில் இந்த சாயப்பா நான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். உன்னை தேடி உன் அப்பா நான் வருகின்ற இந்த வேளைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் இந்த நேரங்களில் எல்லாம் என் குழந்தை நீ என்ன நினைத்தாலும் அதிலிருந்து உன்னால் நீ ஆசைப்படுகின்ற வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் என்னவென்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுது இந்த சாயப்பா உருவாக்கி விடுவேன். என் அன்பு குழந்தையே, வார்த்தையை நீ கேட்டாலும் சரி, அந்த நாளில் நான் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய மனதிற்கு உன்னுடைய செவிகளுக்குள்ளும் வந்து சேர்ந்து விட்டது என்றால் அப்பொழுதே நீ முடிவெடுத்து விடு. நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷம் என்று ஒன்றை நம் சாயப்பா தர நினைத்து விட்டார். அதனை பெறுவதற்கு நாம் தயாராகி விட வேண்டும் என்று நமக்கு வேண்டும் என்று என்ன நடந்தாலும் வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதை எல்லாம் நீ தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ சரியாக தேடிக்கொண்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருவது எல்லாம் உனக்கு நன்மைகளை நிறைவாக கொடுக்கும் என்பதனை என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு இருந்தால் உனக்கு நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருவதை உன் கண் முன்னாலேயே உன்னால் கண்டு கொள்ள முடியும். நீ எதையும் இழக்காதே. இந்த சூழல்களை கண்டு நீ பதறாதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ தெளிவாக உணர்ந்துவிட்டால் அது போதும். எப்பொழுதும் இந்த சாயப்பா சொல்வது போல் உன் வாழ்க்கையில் உனக்கு மீட்டு கொடுப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. அந்த வகையில் இன்று நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த சாயப்பாவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி தரக்கூடிய அதிமுக்கியமான விஷயமாக தோன்றியதனால் முதலிலேயே உன்னிடத்தில் இதனை நான் சொல்லிவிட்டு தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. என் அன்பு குழந்தையே, எதுவென்றாலும் உனக்கு நடக்கும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படித்தான் இப்பொழுது இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நான் சொன்ன உடனே இந்த இடத்திற்கு நீயாகவே ஓடிவிடுவாய். அப்படி நம் சாயப்பா நம்மை எங்கே செல்ல சொல்லப் போகிறார் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாயா? நீ செல்ல வேண்டிய இடம் ஒன்றும் தரமான இடம் அல்ல. உன்னுடைய வீட்டிற்கு அருகில் முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கும் என்றால் நிச்சயமாக உடனே அங்கு சென்று அவரை வணங்கு. ஏனென்றால் இன்று நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் முருகர் என் பிள்ளையை நீ அந்த இடத்திற்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கே கந்தனுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள போகின்றாய். உனக்கு வாழ்க்கையில் ஒரு வெற்றியின் உச்சத்தை காண்பித்து கொடுக்க உன் அப்பன் முருகன் தயாராக இருக்கின்ற இந்த நிலையில் அவரை விட்டுவிடாமல் நிறைய பேர் வந்து உனக்கான விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியான சந்தர்ப்பம் வாய்ந்த நேரம் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த தருணம். நீ எதையும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டியதையெல்லாம் மன நிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்களை தருவதற்கு வருவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று கண்டுபிடித்து விட முடியும். நீ எதிர்பார்க்கிறாத முடிய முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாரும் இங்கு யாருக்கும் எந்த ஒரு நன்மைக்கும் உடன் இருக்கவில்லை. சாயப்பா நான் சொல்லும் பொழுது அதை நீ கேட்காமல் செல்லாதே. உன் வாழ்க்கையில் நீ முழுமையான சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்று நான் நினைக்கின்ற என்னுடைய வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுப்பது உண்மையென்றால் நிச்சயமாக இந்த நாளில் நான் உனக்கு சொல்வது போல அந்தந்த நாட்களில் என்னென்ன திதி வருகின்றதோ அந்த திதி நாட்களில் அந்த தெய்வங்களுக்கு உகந்த நேரத்தில் அவர்களை சென்று பார்க்காமல் நீ இருக்காதே. அவர்களுக்கான நீ சென்று விடு, அவர்களை காண நீ சென்று விடு. நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு விரைவாக கொண்டு வந்து சேர்க்க உதவும். மிக விரைவாக நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க உதவும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நன்மைகளை என்னவென்று தேடாமல் உன் முன்னால் வருகின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்கும்போது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்தமான விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும் அல்லவா? நீ என்ன நினைக்கின்றாயோ, எதை பற்றி யோசிக்கின்றாயோ அதை உனக்கான வாழ்க்கையாக அவை எல்லாம் மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எண்ணி நீ பெரும் மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நான் இருக்கின்றேன், எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.